உடனே ஆண்டுவார். ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமைய வாழுவார். ஆண்டு வரும் நாளையே என் மனது ஐயா, என் பிள்ளை இல்ல கவலையே, ஐயா பிள்ளை இல்ல கவலையே, எனக்கு பெருங்கவலை துவானு. இந்த ரிஷி முக வண்ணனுக்கும் என் ரத்த கண்ணி பெண்கோடிக்கும் என் முதல்ல எல்லா கவலையாது, என் மனக்கு வேலை அதிகம் உண்டு, என் பிள்ளை இல்ல சாதம் என் புழுவாக தோணுதையோ, என் முதல்ல இல்ல சாதம் என் மருந்தாக தோணுதையோ. ஐயா 12 வருடமா, ஐயா 12 வருடமா, ஐயா பால செல்வம் இல்லை. அப்படி ரிஷிமுக வண்ணன் ரத்த கண்ணி பெண்கொடானவரும் மன்னவரும் மனைவியுமாக மகிழ்வுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆனவளும் சரி
கொண்டவனும் தேவியுமாக குடும்புடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகிறார்கள்.
அதாவது ஒரு வீடான வீட்டுல கணவன் மனைவின்னு சொன்னா ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையா வாழணுமா?
என்னம்மா என்ன வாழ வாழ் ஒருவர் மீது ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு வாழ வேண்டும்.
ஆமா.
அம்மா
இந்த பூவை நாறு சேர்ந்தா எப்படி இருக்கும் பாத்தீங்களா?
பூவும் நாரோட சேர்ந்த நார் மணக்குமா?
எப்படி மணக்கும்?
ஏப்பா அதானே கணவனும் மனைவி ஒன்னா இருந்தா தான் மனம்.
மனம்
ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தா இல்லம்மா அது நல்லா இல்ல, அது அழகு இல்லைன்னு சொன்னேன்.
என்ன நல்லா அழகு இல்லையா?
அம்மா
அப்போ ஒரு வீட்டுல கணவன் மனைவின்னு சொன்னா
கூடி வாழ்ந்தா தரமா கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
ஆமா சரி
அதனால புருஷ கணவன் மனைவினா ஒன்னா இருக்கணும்.
ஒன்னா இருக்கணும்,
ஒன்னா இருந்தா மட்டும் போதாது, சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷம் எப்படி வரும்?
எப்படி வரும்?
நம்மளா உண்டு பண்ணிக்கணும்.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தாதான்.
ஒருத்தர் ஒருத்தர் கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு விட்டு கொடுக்கணும்.
இந்த ஐயா சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ம ரெண்டு வார்த்தை கேட்கணும், இந்த அம்மா சொல்லக்கூடிய வார்த்தையை அந்த ஐயா ரெண்டு வார்த்தை கேட்கணும்.
ஆமா, அந்த அம்மா நாலு சொன்னா ரெண்டே கேட்கணும் அந்த ஐயா. ஆனாலும் கேட்க மாட்டாரு. இப்ப ஆண்கள்லாம் சொன்னதை கேட்காங்கம்மா, பெண்கள் நீங்க தான் சொன்னதே கேட்க மாட்டேங்கிறீங்க.
அதுக்கு சொல்லுவாங்க, நான் 100 கலஞ்சி நகை போட்டு வந்திருக்கேன், 100 கலஞ்சி.
எத்தனை களஞ்சி?
100 களஞ்சி.
ஏ அப்பா,
நீ சொல்லுதை கேட்க எங்க அம்மா என்னை கட்டி கொடுத்துருக்காங்க. நான் என் வீட்டுல எப்படி இருந்தாலும் அப்படித்தான் இருப்பேன்.
ஏம்மா அப்ப நகைச்சூர்ல நிறைய கொண்டு வந்தா சொன்னதை புருஷன் சொன்னா கேட்கக்கூடாதோ?
கேட்க மாட்டாங்கல்ல.
இது என்ன புதுசா இருக்கு?
இது இப்போ உள்ள மாடலு.
ஹலோ, இப்போ உள்ள மாடலா 2025?
ஆமா, 2025 நியூ மாடல்.
அப்ப 21 26 எப்படி ஆக போகுதோ தெரியல.
இதுக்கு மேல தலைகீழ ஆகும்.
சரி ஆகட்டும் பார்ப்போம்.
அப்ப இந்த ரிஷிமுகா வண்ணனும் ரத்தக்கண்ணி வெண்குடங்களுக்கும் மனம் முடிந்த நாள் முதலாய் ஒரு மனவருத்தமானது இருக்கிறது.
என்னவோ மனசுக்குள்ள கவலை,
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு, சொத்து சுகையெல்லாம் வச்சிருந்தாலும் அந்த சொத்து சுகத்தை எல்லாம் ஆளுவதற்கு ஒரு பிள்ளை செல்வமானது இல்லை.
வீடெல்லாம் நிறைய இருக்கு, சொந்த பந்தமெல்லாம் நிறைய இருந்தாலும் ஐயோ பாவம், அந்த காலத்துல எதை எடுத்தாலும் பிள்ளை இல்ல பிள்ளை இல்லாம தாமா இருந்திருக்கு.
என்ன செய்ய?
அந்த காலத்துல குழந்தைகளுக்கு தட்டுப்பாடா இருந்திருக்கு, இப்ப வந்து கட்டுப்பாடா இருக்கு.
சரி, ஆமா. அப்போ அந்த ரிஷிமுகா வண்ணனுக்கும் ரத்தக்கண்ணி பெண்குடானவளுக்கும் ஈராறு 12 வருடமாக பிள்ளை செல்வம் இல்லை.
ஆனவளுக்கும் ஏப்பா 12 வருஷமா பிள்ளை இல்ல.
12 வருஷமா பிள்ளை செல்வம் இல்லை.
நாமூணு 12, 6 6 12.
நாமும் 12. ஆமா.
கரெக்ட்.
அப்படி ஆண்டவனுடைய அருளால அந்த ரிஷிமுகாவண்ணனுக்கும் ரத்தக்கண்ணி பெண்ணுடனவளுக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை.
ஆனவளுக்கும் ஏப்ப பரவாயில்லையே, பிள்ளை இல்லாம கிடைச்சாலும் கிடைச்சிச்சு ஆம்பளை பிள்ளை.
தலை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை.
பிள்ளை ஆம்பளை பிள்ளை எல்லாருக்கும் கிடைக்காது, கிடைச்சவங்க சந்தோஷமானதாங்க.
அப்படியா மாமா?
பிறகு
எந்த பிள்ளையா இருந்தாலும் பார்க்க பிள்ளை தான் பார்க்கும்.
அதாம உண்மைதாம்மா, பிள்ளை இல்லைன்னா ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டுமே பிள்ளை தானே.
சரி, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை. ஆமா,
ஆமா, பிள்ளை எந்த பிள்ளைங்கிறது இல்ல, நம்ம எப்படி வளர்க்கணுங்கிறதுலாம் இருக்கு.
சரி, அதுலதான் இருக்கு. கஞ்சி ஊத்துவானா ஊத்த மாட்டாளா?
ஏமா அவன் நமக்கு ஏதாவது செய்வான்னு நம்ம அவனுக்கு செய்யக்கூடாது, நம்ம செய்யக்கூடியதை கரெக்டா செய்யணும்.
சரி, செஞ்சிடணும்.
ஆமா
அப்ப இந்த ரிஷிமுக வண்ணனுக்கும் ரத்தக்கண்ணி பெண்ணுடனுக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை.
சரி, ஆண் பிள்ளை ஜான் பிள்ளையானாலும் அவன் ஆண் பிள்ளை.
ஆமா, பிள்ளை பிறந்தாச்சு, பிள்ளைக்கு பேர் கொடுக்கணும்ல.
ஆமா, என்ன அவன் பேர் கொடுக்கறத பிறகு பிச்சை கூப்பிட முடியும்?
ஏன் கூப்பிட முடியும்?
அதானே பெற்றவங்க பேர் விட்டதாம மத்தவங்க சொல்லி அழைப்பாங்க.
இப்போ உங்களுக்கு உங்க அம்மா அப்பா பேர் வச்சிருக்காங்க.
வெறும் வயிற்றுல வச்சாங்களாம்.
வெறும் வயிற்றுல எப்படி?
நான் பிறக்கிறது சளிக்கிறதுக்கு முன்னோக்கி பேர் வச்சிருக்காங்க.
ஓ, அப்படி.
நம்ம ரொம்ப நாள் பிள்ளை இல்லாம இருந்திருக்கோம். எங்க அம்மா வெறும் வயிற்றுல பேர் விட்டோம், நான் பிறந்துட்டேன்.
சரி, பிறந்துட்டீங்களா?
அதுக்கப்புறம் தான் நான் மறுபடியும் வச்சிருக்காங்க.
அப்படியா? அப்ப பெயர் நாமத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ரிஷிமுகாவண்ணனும் ரத்தக்கண்ணி வெண்குடனும் வல்லமை தவத்தினால் பிறந்ததினாலே வல்லவன் என்றும், அரக்கன் உலகத்திலே பிறந்ததினாலே அரக்கன் என்றும் வல்லரக்கன் என்று பெயர் நாமத்தை கொடுத்தார்கள்.
சொல்லி ஆனவளும் வல்லவன் என்றும் அரக்கன் என்றும்
அப்படி இந்த வல்லரக்க பாலகனை எப்படி வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
ஆமா
நான் ஒரு மேனேயோமா, நாலு வார மேனேயோமா, யா பொழுது ஓர வண்ணாமோமா, யா வளரும் பேரை சந்தேறாங்கோ, யா வளர்ந்து வாரம் வல்லாராங்க, யா ஒரு வயதாக இருவாயா, யா உச்ச 3 வயதுமாச்சு, யா 3 நல்ல வயதானில்ல, யா முடிய ரகி யாதோத்து, யா 4 நல்ல வயதானில், யா 4 நல்ல வயதானில், அவன் நடந்தோடு விளையாடு.
எப்படி
5 நல்ல வயதானே ஆபரணங்கள் சூடுவார். யாரு நல்ல வயதானே யாரு சுவாட்டி தான் பாடிதான். யா 7 நல்ல வயதானே யா என் சுவாட்டி தான் பாடுதான். அவன் 8 நல்ல வயது போல, அவன் 8 நல்ல வயது போல அங்க இலக்கணமோ தான். அவன் 8 நல்ல வயது போல யா இலக்கணமும் தான் பாடுதான். யா 10 நல்ல வயது போல யா பலகலையும் தான் பாடுதான். அவன் படிக்காத பாடம் இல்லை, இவன் எழுதாத இடம் இல்லை. யானையேற்ற குதிரைய, யானையேற்ற குதிரைய அங்கே அத்தனையும் தான்.
அந்த ரத்த கண்ணீரும்
வல்லரக்க பாலகனை நாலு ஒரு மேனியுமாக பொழுது ஒரு வண்ணமுமாக வளரும் பிறை சந்திரம் போல வளர்த்து வருகிறார்கள்.
வண்ணமுமாக வளர்த்து வருகிறார்கள்.
அப்படி வளர்த்து வரும் பொழுது இந்த வல்லரக்க பாலனுக்கோ 1 வயசாச்சு, 3 வயசாச்சு.
சரி, 2 வயசாச்சு, 4 வயசாச்சு, 3 வயசு தாண்டலையம்மா.
3 வயசுல முடியிறக்கி காது குத்தியாச்சு.
சரி,
அதாவது அந்த காலத்துல எல்லாம் 3 வயசுலதான் முடியிறக்கி காது குத்தி இருக்காங்களாம் அந்த காலத்துல.
அந்த காலத்துல. அப்ப இந்த காலம்
இந்த காலத்துல 3 வயசுல என்ன தெரியுமா செய்தோம்?
என்ன செய்தோம்?
ஐயோ பாவம், அந்த பிள்ளைக்கு ஒரு டைய போட்டு யூனிஃபார்மை மாட்டி ஷூவை மாட்டி ஒரு பேக்கையும் தூக்கி போட்டு ஒரு லஞ்சு பேக்கையும் கையில கொடுத்து ஒரு மஞ்ச வண்டி அலையும் பார்த்திருக்கீங்களா?
சரி, ஆமா, ஓட்டு கொடுத்து பிறகு காலையில அந்த பிள்ளை எழுந்திருச்சுக்கே செய்யாது, உறக்கம் முழிச்சிருக்க மாட்டான்.
பாவம்.
பாதி தூக்கத்தோட பாத்ரூம்ல கொண்டு விட மாட்டோம், வைப்போம், அவனுக்கு வராது.
சரி
அங்க வச்சுக்கிட்டு என்னமோ அங்கேயும் உறங்கிட்டு இருப்பான் பாத்ரூமுக்குள்ள, வச்சுட்டு வெளியே தூக்கிட்டு வந்துருவோம்.
சரி, ஆமா,
வெளியே தூக்கிட்டு வந்து பரப்பிட்டு விட்டாமோ அவையில ஒரு டாட்டா காமிப்பா மாறு, நீ எல்லாம் எனக்கு அம்மாவா, நீ எல்லாம் எனக்கு தாயே கிடையாது.
தாயே கிடையாது.
அம்மா பிறகு உறக்கம்னா தூக்க பிள்ளைய தூக்கத்துல உசுப்பி விட்டா என்ன செய்வான்?
மூக்க வடிச்சுக்கிட்டு ஐயோ பாவம் அழுதுகிட்டே இருக்கும்.
பிறகு.
அப்ப நம்ம இந்த காலத்துல 3 வயசுல.